ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. இப்போ இந்த வீடியோவில் பார்த்துட்டிங்கன்னா அபுதாக்கீர் அண்ணன், திருப்பூர் ஒன்றிய கழக செயலாளர், மக்கள் ஜனநாயக கட்சி, சரிங்களா? மக்கள் ஜனநாயக கட்சி திருப்பூர் மாவட்ட கழக செயலாளர் அபுதாக்கீர் அண்ணன் இப்போ பார்த்தீங்கன்னா கடன் வாங்கிட்டு நிறைய பேர் லோன் கட்டாமல் விட்டுடுறாங்க. லோன் கட்டாமல் விட்டு பார்த்துட்டிங்கன்னா அவங்க சட்டப்பூர்வமாக என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அது எடுக்கிறதில்ல. அராஜகம் பண்ணிட்டு வீட்டுக்குள்ளே வந்துட்டு அராஜகம் பண்ணுறாங்க. பணத்தை கட்டினா தான் நான் போவேன், இல்லாட்டி வீட்டு வாசப்படியிலே உட்காந்துக்கிறாங்க. அப்புறம் 2 நாள் தவணை கூட கொடுக்க மாட்டேன், 2 நாள் கழிச்சு கட்டுறேன் அப்படி சொன்னால் கூட அவங்க விட மாட்டேங்கிறாங்க.
சம்பந்தமே இல்ல.
2 மணி நேரம் நீங்க யார்?
நீங்க யார் முதல்ல? நீங்க யார் முதல்ல?
4 மணி நேரம் முடியாது. உங்க அப்பா வீட்டுக்கு வர வேண்டியதுமா? ஆமா, எங்க அப்பா வீட்டு. ஆமாங்க.
சார், லோன் வாங்கிட்டு யாரும் பேசுறது கிடையாது. நீங்க தான் லோன் கொடுத்துருக்கீங்க.
அராஜகம் அட்டூழியத்தை
கட்டலாட்டி சட்ட முறைப்படி நீங்க வழி என்னமோ அதை பண்ணுங்க. நீங்க இப்படி இல்லீகல் பண்ணலாமா?
ஆமா.
இல்லீகல் பண்ணலாமா?
இந்த மாதிரி ரவுடிகள், இந்த மாதிரி பொறுக்கிகள் வந்து வீட்டு முன்னாடி உட்கார்ந்து.
ஏய் ஏய் ஏய், என்ன யாரு?
ஏய், என்ன கை கை இங்க don't disturb. ஏய், கை வைக்க.
என்னன்னு என்ன
கை வைக்க.
ஆமா,
என்ன இல்ல, என்ன எந்திரிக்கிற? என்ன கை வச்சிருவியா?
கை வைக்க. ஆமா, மிரட்டுற.
சரியான நீ ஆம்பளை, சரியான ஆம்பளை. வைய பார்க்கலாம். இல்ல நீ வை பார்க்கலாம், கையை வை பார்க்கலாம்.
இல்ல, ரவுடியா?
இல்ல நீ கையை வை பார்க்கலாம்.
ரவுடியா?
சரியான ஆம்பளை. டேய், இங்காரு.
சட்டவிரோத குண்டர்கள். நீங்க எல்லாம் சட்டவிரோத குண்டர்கள்.
சரியான ஆம்பளை என்ன?
உண்மையை சொல்ல போனா திருப்பூர் மாநகர் வெளியில வந்து இந்த மாதிரி சட்டவிரோத குண்டர்கள் அச்சுறுத்திக் கொண்டிருக்கின்றார்கள்.
சரியான ஆம்பளை. கை வச்சுட்டு நீ வெளியே போயிரு பார்க்கலாம். நீ ஆம்பளைங்கிறத நிரூபிச்சுட்டு காட்டு பார்க்கலாம். அவ்வளவு ஸ்பீடா இருந்திருக்கிற?
தமிழ்நாடு காவல்துறை அதிகாரி அவர்கள் உடனடியாக தலையிட்டு இது போன்ற நிதி நிறுவனங்களில் வேலை செய்யக்கூடிய சட்டவிரோத குண்டர்களை தலையெடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
அவ்வளவு ஸ்பீடா இருந்திருக்கிறியா? உனக்கு ரத்த ஓட்டம் அவ்வளவு இருக்கா? நீ இதை மீறி போயிரு பார்க்கலாம். என்ன என்ன நடக்குன்னு பார்க்கலாம் உனக்கு.
ரவுடிகள் வந்து மக்களை மிரட்டக்கூடிய.
அபுதாக்கீர் அண்ணன் மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்தின் சார்பாக எப்படி நம்ம தடுத்து நம்மளை காப்பாற்றுறாரு பாருங்கள் மக்களை எல்லாம். உண்மையாக சொல்ல போனால் ரொம்ப தெய்வம் தாங்க. இந்த வீடியோவை பாருங்கள், பார்த்துட்டு நீங்களே கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எந்த மக்களும் இந்த மாதிரி நிலைமைக்கு வரக்கூடாது.